விட நேற்று தூத்துக்குடியை பொறுத்தவரை மிக முக்கியமான விமான நிலையங்கள்னா சவுத் தமிழ்நாடுக்கு ரொம்ப காலமா நமக்கு தேவைப்பட்டது இரவுல பயணம் செய்யக்கூடிய ஒரு விமான நிலையம் நமக்கு வேண்டும் என்று நேற்றைய மத்திய அமைச்சர் சொன்னாங்க நேரடியா தூத்துக்குடி டெல்லி மும்பை இரண்டு இடத்துக்கும் தூத்துக்குடியை கனெக்ட் பண்றாங்க ஏன்னா தூத்துக்குடி சொந்தங்கள் அவ்வளவு பேர் பாம்பேல டெல்லியில் இருக்கிறாங்க அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் வளர்ச்சிக்கான திட்டம் அதையெல்லாம் தாண்டி நேஷனல் ஹைவே திட்டங்கள் கோடி ரூபாய்க்கு அதுவும் எங்களுக்கு இந்த விசிட்ட பொறுத்த வரைக்கும் தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை உலகுக்கு பறைசாற்ற வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்தோடு வர்றாங்க தருமபுரி ஆதினம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தருமபுரி ஆதீனம் ஐயா ராஜாஜி ஐயா மூலமாக மவுண்ட் பேட்டன் அவர்கள் கொடுக்கப்பட்ட செங்கோல் நேரு ஐயாக்கு போச்சு இன்னைக்கு அந்த புதிய செங்கோல் பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்தில் வைத்திருக்கின்றோம் இன்னைக்கு பிரதமர் இங்கே வருவது மூலமாக சோழ தேசத்திற்கு வருவதன் மூலமாக அந்த செங்கோலனுடைய மகிமை மறுபடியும் உலகத்துக்கு பறைசாற்றுறாங்க இரண்டாவது அரியலூர் மாவட்டத்தில் கங்கை கொண்ட சோழபுரம் உலகத்தினுடைய வரைபடத்துல ஒரு பெரிய புள்ளியாக இடம்பெற போகுது கடந்த ஒரு மாத காலமாக மக்களுடைய வரவு ரொம்ப அதிகமாயிருக்கு மக்கள் வரவு அதிகமாகும் இந்த பகுதி முழுவதுமே டெவலப் ஆகும் கங்கை கொண்ட சோழபுரம் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி இருக்கும் அதையெல்லாம் தாண்டி சோழ பேரரசனுடைய பாரம்பரியம் தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை நம்ம பறைசேற்றோம் எத்தனை அரசர்கள் பாரதத்துல கடாரம் தேசம் இருக்கக்கூடிய கம்போடியா இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய போய் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தமிழன் இங்கிருந்து ஒரு ஆதிக்கத்தை செலுத்தி வெற்றி கொண்டு நூறு ஆண்டுகள் கடாரத்தை ஆட்சி பண்ணியிருக்கிறோம் நம்முடைய கடல் வலிமையை காட்டியிருக்கும் இதெல்லாம் ஒரு ஒரு தமிழனுக்கும் பெருமை ஆனா பிரதமரை பொறுத்தவரை ஒரு சோழ அரசனை இந்தியாவுடைய அரசனாக பாரதத்தினுடைய அரசனாக பாரதத்தினுடைய ஒரு பறைசாற்றக்கூடிய ஐக்கானாக பார்த்து இந்த உலகம் முழுவதும் கொண்டு போறாங்க இதெல்லாம் கூறுகள் அரசியல் என்று நான் சொல்லவில்லை சகோதரர் கேட்ட கேள்விக்கு இதெல்லாம் பாசிட்டிவ் அவுட்